கன்னியாகுமரி அருகே பாரம்பரிய கிராம பெயரை மாற்றி கொடுத்த ஊராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கிராம மக்கள் விளம்பர பலகை வைத்துள்ளனர். நாகர்கோவில் அருகே மேலகிருஷ்ணாபுதூர் ஊராட்சிக்குட்பட்ட பகுதி பள்ளத்தூர் கிராமம். இங்கு 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். அப்பகுதி மக்களுக்கு வழங்கும் அரசு ஆவணங்களில் பள்ளத்தூர் என்பதற்கு பதிலாக மேலகிருஷ்ணன் புதூர் என்று குறிப்பிட்டு வழங்கியுள்ளனர். இதனால் சான்றிதழ்கள் பெறுவதில் குழப்பம் ஏற்படுகிறது. இது தொடர்பாக 7 ஆண்டுகளாக பல கோரிக்கைகள் விடுத்தும் பயன் இல்லாததால் ஊராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து வருகின்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவிப்பு பலகைகளை அப்பகுதியினர் வைத்துள்ளனர்.
இந்த ஊரில் நாங்கள் பரம்பரையாக குடியிருந்துக்கிட்டு இருக்கோம். பக்கத்து ஊர் மேலேஷ்டம் ஊர். நாங்கள் எங்களுக்கு பள்ளத்தூர்னு தண்ணி வரி கட்ட போனாலும் சரி, எந்த இது போனாலும் சரி, அவங்க இப்போ மேலேஷ்டம்பூர்னா வரி போட்டு அந்த பில்லை தாராங்க. பள்ளத்தூர்னு போட்டு தரமாட்டாங்கிறாங்க. எங்கள் பாரம்பரியம், எங்கள் பாட்டா போட்டா காரங்களில் இது பள்ளத்தூர் தான். இது பாரம்பரிய ஊர்.
இந்த ஊர் வந்து பள்ளத்தூர் கிராமமாகும். இது வந்து மேலட்சுமி ஊராட்சிக்குள்ள இருக்குது. இந்த ஊர்ல வந்து இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய பிரசிடென்ட் எங்க ஊர் பேரை வந்து எல்லா ரசீதுகள்லயும் மேலட்சும்பூர்னு போட்டு தர்றாரு. அதாவது இதுவரைக்கும் இருந்த பிரசிடென்ட்கள் வந்து எல்லாருமே வந்து எங்க ஊரோட பேர் போட்டு தான் ரசீது கொடுத்துட்டு இருந்தாங்க. இவர் வந்தது பிறகு வந்து சுமார் 7 ஆண்டு காலமா வந்து இவர் வந்து பள்ளத்தூரை வந்து அதை இது பண்ணிட்டு மேலட்சம்பூர் மேலட்சம்பூர் போட்டு தர்றாரு. இது சம்பந்தமா வந்து நாங்க பல முறை வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்திருக்கிறோம், சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் அனுப்பியிருக்கோம், எல்லா ஆர்ப்பாட்டம் பண்ணி பார்த்திருக்கிறோம். ஆனா எந்த நடவடிக்கையும் வந்து இதுவரை இந்த அரசாங்கம் எடுக்கல, இந்த மாவட்ட நிர்வாகமும் எடுக்கல. இதன் காரணமாக தான் வந்து நாங்க இந்த தேர்தலை வந்து புறக்கணிக்கும். எங்களுக்கு எங்க ஊர்ல எங்க ரசீதுகள்ல எங்களோட ஊர் பேர் கண்டிப்பா வேணாம், இல்லைன்னா தொடர்ந்து நாங்க தேர்தலை வந்து நாங்க புறக்கணிக்க ரெடியா தான் இருக்கோம்.